அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா வீரசோழனுக்கும் கமுதிக்கும் இடையில இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ரெண்டரை ஏக்கர். நல்ல ஒரு செம்மண் நிலம்தான். நிலத்தில் ஃபுல்லாக வேலிக்கருவு இருக்குது. ரோடு வந்து இப்போ இங்கனுக்குள்ளே கொஞ்சம் நல்லா இருக்குது. கொஞ்சம் முன்னும் பின்னும் ரோடு வந்து மெட்டல் ரோடாக தான் நெ நிலம் இருக்குது. அதாவது பஸ் போகிற தார் ரோட்டுக்கும் இந்த நிலத்துக்கும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம். இதுவும் ஒரு மினி பஸ் இந்த மாதிரி போகக்கூடிய ப ரோடு தான் அது. அடுத்த வில்லேஜுகளை இணைக்கக்கூடிய ரோடு. தற்போதைக்கு அது பஸ்ஸு லாரி போக முடியாது. மெட்டலாக மெட்டல் போட்டு அப்படியே இருக்குது இந்த ரோடு. எதிர்காலத்தில் ரோடை போட்டுருவாங்க. அது மாதிரியான ஒரு ரோ தார் ரோட்டில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. ஒரு ரெண்டரை ஏக்கர் தாங்க. ஒரு ஏக்கர் விலை இறுதியாக மூணரை லட்ச ரூபா செல்லர் சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து குறைச்சி பண்ணலாமான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. குறைச்சி அதையும் குறைச்சி கேட்டாங்கன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு அந்த ஏரியாவில் விற்கிது. ஒரு அவசர தேவைன்றதுனால மூணரை லட்சத்துக்கு கேட்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். சொத்து நல்ல சொத்து, அருமையான சொத்து. தேவைப்பட்டால் பின்னாடி வேணால் பக்கத்தில் இருக்க விவசாயிகள்கிட்ட கலெக்ஷனில் எடுத்து வாங்கிக்கிறலாம். விருப்பம் உள்ளவங்க என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.